உதகை அருகே காந்திநகர் பகுதியில் கட்டிட விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்த துயர சம்பவம் நடைபெற்றுள்ள நிலையில் நீலகிரி மாவட்டம் முழுவதும் குறிப்பாக கிராம பகுதிகளில் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டு வரும் கட்டிடங்களை கண்காணிக்க சிறப்பு குழு அமைப்பு இதுவரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள நாற்பத்தி எட்டு கட்டிடங்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தகவல் நேற்று ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடைபெற்றது காந்திபுரம் அப்படின்ற இடத்துல ஊட்டி தாலுக்கல அது சம்பந்தமா வந்து இப்ப எல்லா பில்டிங்ஸும் ஜென்ரலாகவே ஊட்டி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பில்டிங் பெர்மிஷன் அவ்வளோ ஈஸியா நம்ம கொடுக்கறது கிடையாது அதுக்காக நிறைய டிபார்ட்மெண்ட்டு நம்ம என்ஓசி வாங்க வேண்டியிருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் இருந்து ஒரு அக்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இருந்து இதெல்லாம் நம்ம பெர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு பட் நேத்து ஒரு நம்மளை மீறி ஒரு துயரமான ஒரு சம்பவம் இருந்துச்சு பட் இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் என்ன நடக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அளவு அளவில் வந்து ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெறுது அது ஒவ்வொரு வீக்லி ரெவியூ எந்த பில்டிங்லாம் வந்து வைலேஷன்ஸில் இருக்குது நான் அன்ஆத்தரைஸ்டாக இருக்கா இல்லை வைலேஷன்ஸில் இருக்கா அது சீல் வச்சிருக்கீங்களா நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்களான்னு எவ்ரி வீக் நாங்கள் வந்து ரிவ்யூ பண்ணிட்டுருக்கோம் அந்த ரிவ்யூ படி இது வரைக்கும் நம்ம ஃபார்ட்டி எயிட் பில்டிங்ஸில் வந்து நம்ம சீல் வச்சிருக்கோம் அன்ஆத்தரைஸ்டாக இருந்தாலும் சரி மேஜர் டிவியேஷன்ஸ் இருந்தாலும் சரி எந்த பில்டிங்காக இருந்தாலும் நம்ம உடனடியாக அது சீல் சீல் வைக்கிறது நடவடிக்கை இருக்கும் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அவங்களுக்கு இன் கேஸ் ஒரு மைண்ட் டிவிஷன் இருந்தாலும் நோட்டீஸ் கொடுக்கும் சட்டப்படி என்னன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு நோட்டீஸ் கொடுக்கணும் அந்த ரெண்டு நோட்டீஸ்லயும் அவங்க வந்து ஒழுங்காக வேலை அந்த டிவிஷன்லாம் கரெக்ட் பண்ணலயோ இல்ல பெர்மிஷன் வாங்கல அப்படின்னா இமீடியேட்டா அதை சீல் பிச்சுரும் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இட் இந்த வாரம் வாரம் பண்ணிட்டு இருந்தாலும் இனிமேலும் ரொம்ப ரொம்ப தீவிரமா சொல்லியிருப்போம் தீவிரமா நடவடிக்கை எடுப்போம் நம்ம கிராமப்புறங்களில் நிறைய நடக்குதா தகவல் வந்திருக்கு அதுக்கு வந்து ஸ்பெஷல் டீம் ஒண்ணு போட்டிருக்கோம் போட்டு அந்த சைடும் ஆய்வு பண்ணணும்னு தெரிவித்துக்